ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடருக்கான மெகா ஆக்ஷனில் என்னதான் Sunrisers Hyderabad அணி நம்ம தமிழக வீரரான நடராஜனை கைவிட்டு இருந்தாலும் கூட அவருக்கு பார்த்தீங்கன்னா Delhi Capitals அணி கை கொடுத்துருக்காங்க. இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாய்க்கு ஏலம் போயிருக்காரு நம்மளுடைய தமிழக வீரரான தங்கராசு நடராஜன். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்பவே பிடிச்ச Mitchell Statc கூட தான் அடுத்து அவர் ஆட போறாரு அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடருக்கான மெகா ஆக்ஷனில் தமிழக வீரர் டி நடராஜனை Sunrisers Hyderabad டீம் மறுபடியும் ஏலத்தில் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவரை SRH டீம் கைவிட்டுட்டாங்க. இருந்தாலும் Delhi Capitals டீம் பார்த்தீங்கன்னா அவர் மேலே கான்ஃபிடன்ஸ் வச்சு பத்தே முக்கால் கோடிக்கு அவரை வாங்கியிருக்காங்க. யார்கர் கிங்கான நடராஜனை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் பஞ்சாப் கிங்ஸில் ஆடி இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்துலேருந்து தொடர்ந்து Sunrisers Hyderabad டீமுக்காக தான் ஆடிட்டு வராரு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்த அளவுக்கு அந்த டீமுடைய முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர்களில் முதன்மையானவராக இருந்தார் T Natarajan. இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா SRHக்காக Natarajan மொத்தமாக பத்தொன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் SRHக்காக அதிக விக்கெட்டுகளை எடுத்த பவுலராகவும் இருந்தார். அப்படி இருந்தாலும் கூட Sunrisers Hyderabad டீமில் பார்த்தீங்கன்னா அதிரடிக்கு பேர் போன பேட்ஸ்மேன்களான Travis Head, Heinrich Klaasen and Abhishek Sharma மற்றும் கேப்டனான பேட் கமின்ஸ் ஆகியோரை தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம தங்கராசு நடராஜனை SRH டீம் கைட்டி விட்டுருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த நிலையில் நேற்று தொடங்கின அந்த ஏலத்தில் SRH எப்படியும் நடராஜனை எடுப்பாங்கன்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா நடராஜனுக்கு கடுமையான போட்டி நிலவிட்டு வந்தது. முதல் நாலு கோடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா SRH அவரை ஏலத்தில் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Delhi Capitals அண்ட் ஆர்சிபி இவங்க ரெண்டு பேருமே நடராஜனை எடுக்கிறதுக்கு போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. இந்த போட்டியில் ஜெயிச்ச Delhi Capitals பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு நடராஜனை ஏலத்தில் எடுத்திருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க மிச்சல் ஸ்டார்க்கையும் எடுத்து வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா தனக்கு ரொம்பவே பிடிச்ச மிச்சல் ஸ்டார்க்கோட இணைஞ்சு நம்ம நடராஜனும் பவுலிங் போட இருக்காரு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிய வருது. நம்ம நடராஜனை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார். கடைசி கட்ட ஓவர்களில் வந்து அதிகப்படியான யார்க்கர்களை வீசி பேட்ஸ்மேன்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பார். அந்த ஒரு காரணத்தினால தான் Delhi Capitals டீம் பார்த்தீங்கன்னா Natarajan மேலே அவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சு பல கோடிகளை கொட்டி இந்த முறை ஏலத்தில் எடுத்திருக்காங்க. இந்த ஏலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்படியும் நடராஜனை சிஎஸ்கே வாங்கிடுவாங்க அப்படின்னு தான் பரவலாக பேசப்பட்டது. ஆனால் சிஎஸ்கே டீம் பார்த்தீங்கன்னா அவரை வாங்குறதுக்கு முயற்சி கூட செய்யலை அப்படிங்கிறது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு மட்டுமல்லாது தமிழக ரசிகர்களுக்கே மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைஞ்சிருக்கு.